ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், 4 பச்சை மிளகா, ஒரு 8 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கசகசா இதெல்லாம் வந்து ஊற வச்சு போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் ஒரு 4 டீஸ்பூன் வந்துட்டு ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிப்புக்கு போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 3 எடுத்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனையும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அரை தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டுட்டு ஒரு கிளறு விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். லைட்டாக மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது இதையும் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணீர் விடணும். தண்ணீர் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு இப்போ இறக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா சுட சுட சப்பாத்திக்கு வந்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.